நார்மலாக பால்கோவா செய்யணுன்னா ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் ஆகலாங்க. ஆனால் சிம்பிளாக வீட்டிலேயே பால்கோவா டேஸ்ட்லேயே சூப்பரான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Hello friends, welcome to Ujjainima Cookings. ஒரு அரை கப்பு ரவை எடுத்திருக்கேங்க. அந்த ரவையை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வர்றது வரைக்கும் நல்லா ஃபைனாக வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்த ரவையை ஆறுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் நம்ம ஒரு கப்பு பசும்பால் சேர்க்க போகிறோங்க. ஒரு கப் பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்டவ்வில் வச்சுட்டு சேர்த்திங்கன்னா அதில் ஒரு மாதிரி சுறுசுறுன்னு பிடிக்கும். அதனால் கீழே வச்சு அதில் பாலெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. பாலில் வந்து லைட்டாக சைட்லலாம் அது கொதிக்க ஆரம்பித்த உடனே ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துடலாங்க. இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்வீட் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி சூப்பராக கொதித்து வரும்போது நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஒரே அடியாக கொட்டிட்டிங்கன்னா அது வந்து கட்டி பிடிச்சிரும், அப்புறம் நல்லா இருக்காது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லா இடமுமே ஈவனாக மிக்ஸ் ஆயிருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் நல்லா சூடாக இருந்தனால நம்ம மிக்ஸ் பண்ண உடனேயே அதை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரவை வந்து பால்லையே சூப்பராக வெந்து வரட்டுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டிய தேவையில்லை. ரவை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்து வந்துடுச்சிங்க. இப்போ கலருக்காக நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் தான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் கலருக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன கலர்னாலும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் சேர்த்துக்கலாம். இல்லை ஒயிட்டாகவே இருக்கட்டும்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இது ஆப்ஷனல் தான். இப்போ நான் கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக நறுக்கி வச்ச பாதாமும் கிஸ்மிஸும் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க இன்னொருக்கா. ரொம்பவே சிம்பிள் தாங்க இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு. அதிகபட்சம் டைம்லாம் எடுத்துக்காது. நம்ம பால்லே வேக வச்சனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துளி கூட நெய்யோ எண்ணெயோ நான் சேர்க்கலங்க. இந்த பிளேட்டில் அதை தட்டுறதுக்கு கூட நான் சேர்க்கலை. சூப்பராக அந்த மாதிரி ஷேப்புக்கு நீங்கள் வச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இது ஸ்கொயர், ரெக்டாங்கிள் எந்த ஷேப்லனாலும் வச்சுக்கலாங்க. அது உங்களோட விருப்பம்தான். இப்போது ஒரு இலையில அதை அப்படியே கமத்தி கொட்டினீங்கன்னா அது சூப்பராக அந்த ரவுண்டு ஷேப்புக்கு வந்துடுங்க. பாருங்கள், நான் நெய் எதுவுமே சேர்க்கலை, எண்ணெயுமே சேர்க்கலை அந்த பிளேட்டில். ஆனாலும் அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டு தட்டு அப்படி தட்டி விட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா சூப்பராக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரவுண்ட் ஷேப்பில் பார்க்குறதுக்கு வந்து மஞ்சள் கலரில் கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. கேமராவில் என்னென்னு தெரில, ஒயிட் கலர் மாதிரி தான் தெரியுது.
இப்போது அதை நைஃப் வச்சு சூப்பராக கட் பண்ணி விட்டுடலாங்க. உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஃபுல்லாக நம்ம பால்லே வேக வச்சனால அந்த பாலோட ஸ்மெல் வந்து நீங்கள் டாமினேட் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். அது வந்து ரொம்ப சூப்பராக நம்ம டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பராக இருக்கணும், இன்னும் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக டெக்கரேஷனுக்கு கொஞ்சமாக பாதாம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எல்லாத்துலேயும் சென்டரில் வச்சுட்டீங்க. பார்க்குறதுக்கு நம்ம கடையில் வாங்குகிற பால் ஸ்வீட் மாதிரியே இருக்கும். ரொம்பவே சூப்பரான அந்த பால் ஸ்வீட் நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கெலாம் ஈவினிங் ஸ்கூல் போயிட்டு வரவங்களுக்கு நீங்கள் இது சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. அது பத்து நிமிஷமே இது செய்கிறதுக்கு அதிகம்தான். ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் செஞ்சிடலாம். இது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பத்தே நிமிஷத்தில் ஸ்வீட் செஞ்சிடலான்னு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.